Thaiveedu, Jan 2025. மொழிபெயர்ப்பு கலை. எழுதியவர் அன்னலட்சுமி இராஜதுரை. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். உலகம் ஒரு கிராமமாக சுருங்கிவிட்டது என்று கூறப்படும் இன்றைய காலகட்டத்தில் ஆயக்கலைகள் 64 மொழிபெயர்ப்பினையும் ஒரு கலையாக கொள்ளலாம் என்று எண்ணும் அளவுக்கு இன்று மொழிபெயர்ப்பு கலை முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. உலகில் எந்த ஒரு மூலையில் வாழ்ந்தாலும் உலக நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது எனலாம். அது நாட்டு நடப்பு அல்லது அரசியல் நிலை என்பதோடு மட்டுமன்றி விஞ்ஞானம், மருத்துவம், தொழில்நுட்பம், வர்த்தகம், கல்வி, கலை, கலாசாரம், பண்பாடு என்று விரிந்து செல்வதையும் அவதானிக்க முடியும். மனிதரின் கருத்து பரிவர்த்தனைக்கு ஆதாரமாக விளங்கும் மொழியே அவர்களது வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு விடயங்களையும் அறிந்து புரிந்து செயற்பட உயிர் நாடியாகவும் விளங்குகிறது. உலகில் 6000க்கு மேலான மொழிகள் பேசப்படுவதாக கூறப்படுகிறது. காலதேச வர்த்தமானங்களுக்கு ஏற்பவும் மக்களின் வரலாறு, பண்பாடு, கலாசாரம், நம்பிக்கைகள் ஆகியவற்றின் தேவைக்கேற்பவும் மொழிகள் பண்டைய காலத்தில் மெல்ல மெல்ல உருப்பெற்று பின்னர் கால வளர்ச்சிக்கு ஏற்ப வளர்ச்சிகள் மாற்றங்களையும் கண்டு இன்று பேசப்பட்டு வருகின்றன. இவ்விடத்தில் செம்மொழிகள் என, அதாவது தொன்மை, தனித்துவம், பொது குணாம்சங்கள், இலக்கிய சிறப்பு, நடுநிலை, சுயாதீனம் உட்பட 11 தகைமைகளை கொண்ட மொழிகள் என்று கிரேக்கம், ஹீப்ரு, சீனம், லத்தீன், பாரசீகம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகியன விதந்தேற்றப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. பொதுப்படையாக கூறுவதானால் மொழிபெயர்ப்பு என்பது மக்கள் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ளவும் பரஸ்பரம் கருத்துக்களையும் சிந்தனைகளையும் வாழ்க்கை முறைகளையும் புரிந்து கொள்ளவும் உதவுகின்ற ஒரு செயற்பாடு என்றே கூறலாம். அத்துடன் மொழிபெயர்ப்பானது விஞ்ஞானம், தொழில்நுட்பம், மருத்துவம் போன்ற இன்னொரு துறைகளில் விளங்கும் மகத்தான ஆய்வுகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் போன்றவற்றை புரிந்து பகிர்ந்து கொள்ள மகத்தானதோர் தொடர்பு சாதனமாகவும் விளங்குகிறது. மொழிபெயர்ப்புகளின்றேல் பெருமதிமிக்க கண்டுபிடிப்புகள் யாருக்கும் எட்டாததாக அமைந்து விடுவதும் உண்டு. மேலும் அரசியல் களத்தில் மொழிபெயர்ப்பு அவசியமானதொன்றாக கருதப்படுகிறது. மொழிபெயர்ப்பில் சிறிது மயக்கம் தோன்றினாலும் அது தவறான புரிதலையும் தடுமாற்றத்தையும் தோற்றுவிக்கலாம். மொழிபெயர்ப்பு என்பது ஒரு இலகுவான பணி அல்ல. சுயமான படைப்பை காட்டிலும் மொழிபெயர்ப்பு ஒரு கடினமான பணியாகும். பொதுவாக மொழிபெயர்ப்பாளரை எடுத்துக்கொண்டால் அவர் இரு மொழிகளில் நிறைந்த புலமையும் சொல் வளமும் உடையவராக காணப்பட வேண்டும். அத்துடன் அவர் இரு மொழிகளுக்கும் உரிய கலை பண்பாட்டு அம்சங்களை நன்கு அறிந்தவராகவும் இருக்க வேண்டும். இத்தகுதிகள் இருப்பின் ஒருவர் ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளராக விளங்க முடியும். மொழிபெயர்ப்பு முயற்சி பூரணத்துவமாக அமைவதற்கு மொழிபெயர்க்க எடுத்துக்கொண்ட பொருள் குறித்த பின்னணி பற்றிய அறிவு இருத்தல் அவசியமாகும். மேலும் மொழிபெயர்ப்பில் கூறப்படும் பொருளின் தொனியையும் அவதானித்து மொழிபெயர்ப்பு செய்தல் அவசியமாகிறது. சாதாரணமாக தாய்மொழியை மட்டும் கற்ற ஒருவர் ஒரு மொழிபெயர்ப்பு விடயத்தை வாசிக்கின்ற போது ஒரு மொழிபெயர்ப்பினை வாசிக்கின்றோம் என்ற உணர்வினை மறந்து எளிதாகவும் படிக்க தூண்டுவதாகவும் அந்த மொழிபெயர்ப்பு அமையுமாயின் அது ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பு என்று கூறலாம்.
தற்காலத்தில் உலகெல்லாம் விஞ்ஞானம், சட்டம், பொருளியல், மருத்துவம், கணக்கியல், தொழில்நுட்பம், செய்தி தகவல் துறை என்று பல்வேறு துறைகளிலும் மொழிபெயர்ப்புகள் இடம்பெறுகின்றன. மொழிபெயர்ப்புகள் பல்வேறு துறை சார்ந்த பொருளிலும் அவற்றுக்கே உரிய கலைச்சொற்களின் காரணமாகவும் அவை மூல மொழியில் இருந்து வேறுபட்டும் காணப்படலாம். அரசியல் மட்டத்தில் மட்டுமன்றி பொதுமக்கள் மட்டத்திலும் உலக தொடர்புகள் விரிவடைந்து காணப்படும் இன்றைய காலகட்டத்தில் செய்தி தகவல் பரிமாற்றங்களுக்கும் தொடர்புகளுக்கும் மொழிபெயர்ப்பு மிக இன்றியமையாததாக விளங்குவதை நாம் அறிவோம். மொழிபெயர்ப்பு அதி முக்கியத்துவம் பெற்றுவிட்ட இந்நிலையில் செய்தி பத்திரிகைகள் உட்பட்ட தகவல் ஊடகங்களின் பணி பெரும் முக்கியத்துவம் பெற்றிருப்பதும் வெளிப்படை. ஆங்கிலத்தின் முக்கியத்துவம். இவ்விடத்தில் உலக பொதுமொழியாக விளங்கும் ஆங்கிலத்தின் முக்கியத்துவத்தை யார்தான் மறுப்பர்? பரவலாக உலகத்தினர் அறிந்த மொழியாக ஆங்கிலம் கோலோச்சுவதனால் உலக விடயங்கள் யாவும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்படுவது யாவரும் அறிந்த விடயம். எனவே ஆங்கில மொழி தகைமை கொண்டவர்கள் இம்மொழி மூலமாக பல்வேறு நாடுகளின் விடயங்களையும் அறிந்திருப்பர். இன்றைக்கு 70 வருடங்களுக்கு முன்பே பாவனைக்கு வந்த பல முக்கிய ஆங்கில சொற்களுக்கு பொருத்தமான தமிழ்ச் சொற்கள் நம் தமிழ் அறிஞர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவை ஊடகங்களினால் உபயோகிக்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் தற்காலத்தில் ஆங்கில மொழியின் தவிர்க்க முடியாத தேவை காரணமாக பொதுமக்கள் மத்தியில் ஆங்கில சொற்கள் பல தமிழ் சொற்களைப் போல உருமாறி அவை தமிழ் ஊடகங்களிலும் உபயோகிக்கப்பட்டு வருவதை காணலாம். பிறமொழி சொற்களை தமிழில் சொல்லும்போது தமிழ் ஒலி அமைப்புக்கேற்ப சொல்லுவதே முறை. பிறமொழி அறிவில்லாது தனித்தமிழ் அறிந்தவர்கள் இதனை திறமையாக செய்கின்றனர் என அறிஞர் சானா பேரின்பநாயகம் மொழிபெயர்ப்பும் சொல்லாக்கமும் எனும் தலைப்பில் அமைந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருப்பதையும் இங்கு சுட்டிக்காட்டலாம். இக்கருத்துக்கு உதாரணமாக இறைவர், ரப்பர், கோப்பி, கலன் போன்றவற்றை எடுத்துக்காட்டியுள்ளார். தற்காலத்தில் மேற்குறிப்பிட்ட சொற்கள் வழமையான பாவனையில் உள்ளன என்பதும் தெரிந்ததே. நாட்டுக்கு நாடு, பிரதேசத்துக்கு பிரதேசம் மரபுகளும் கலாசாரமும் வேறுபடும் நிலையில் மொழிபெயர்ப்பாளர் சொல்லுக்கு சொல் மொழிபெயர்ப்புகளை செய்யாது சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு பொருள் விளங்கும் வகையில் மொழிபெயர்ப்புகளை செய்தல் வேண்டும் என்ற கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். பாரதி கூற்று. மொழிபெயர்ப்பு என்ற கோணத்தில் சிந்திக்கின்ற போது பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் கூற்று எவருக்கும் ஞாபகத்தில் வராமற் போகாது. எம்மொழியிலும் இருக்கக்கூடிய நல்லறிஞர்களின் சாஸ்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்க்கப்பட வேண்டும் என்ற அவரது விசால நோக்கு தமிழுக்கு வளம் சேர்க்க வேண்டும் எனும் பேரார்வத்தை புலப்படுத்துவதாக அமைவதுடன் அத்துறையில் ஈடுபட தூண்டும் ஒன்றாகவும் விளங்குவதை உணரலாம். பாரதி ஒரு சிறந்த கவிஞராக மட்டுமின்றி சிறந்ததொரு தமிழ் பத்திரிகை முன்னோடியாகவும் விளங்கியதை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும்.
பன்மொழி புலமை மிக்க அவர் 1904ஆம் ஆண்டு தமிழ் பத்திரிகை உலகில் புகுந்து காலப்போக்கில் சுதேசமித்திரன், கர்மயோகி, விஜயா, சக்கரவர்த்தினி, சூரியோதயம் போன்ற பத்திரிகைகளில் ஆசிரியராக பணிபுரிந்தவர். புதினங்கள், கட்டுரைகள் என்பதோடு நில்லாது நிறைய மொழிபெயர்ப்புகளையும் அவர் மேற்கொண்டவர். அப்போது ஆங்கில சொற்களுக்கு பொருத்தமான தமிழ் வார்த்தைகளை கண்டுபிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பரவலாக கல்வி அறிவு குறைந்த அளவில் இருந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பத்திரிகையாளர் என்ற வகையில் ஆங்கில சொற்களுக்கு பொருத்தமான தமிழ் சொற்களை கண்டுபிடிக்க தாம் பட்ட சிரமங்களையும் அவர் எடுத்துக் கூற தவறவில்லை. உதாரணமாக, மெம்பர் என்ற ஆங்கில வார்த்தைக்கு அங்கத்தவர் அல்லது உறுப்பினர் என்ற வார்த்தையினை நாம் சாதாரணமாகவே இப்போது உபயோகிக்கின்றோம். ஆனால் இவ்வார்த்தைக்கு பொருத்தமாக தமிழ் வார்த்தையை கண்டுபிடிப்பதில் 20ஆம் நூற்றாண்டு முற்பகுதியில் தாம் பட்ட சிரமத்தை விளக்குகையில், இந்த வார்த்தைக்கு சமமான தமிழ் வார்த்தை எனக்கு அகப்படவில்லை. இது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அவையவி சரியான வார்த்தை இல்லை, அங்கத்தான் சுட்டி வராது, சபிகன் சரியான பதம்தான், ஆனால் பொது சனங்களுக்கு தெரியாது. யாரேனும் தமிழ் பண்டிதர்கள் நல்ல பதங்களை கண்டுபிடித்துக் கொடுத்தால் புண்ணியமுண்டு. அரை மணி நேரம் யோசித்து பார்க்கின்றேன். உருப்பாளி என எதையெல்லாமோ நினைத்தேன், ஒன்றும் மனதுக்கு பொருத்தமில்லை. என்ன செய்யலாம்? கடைசியில் மெம்பர் என்றே எழுதிவிட்டேன். இன்னும் ஆறாமற யோசித்து சரியான பதங்களை கண்டுபிடித்து மற்றொரு முறை கூறுகின்றேன் என கட்டுரையில் தெரிவித்திருக்கின்றார். இவ்விதம் பல சிரமங்களை அவர் எதிர்நோக்கியிருக்கலாம். பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் எனும் அவரது வேணவாவில் இலக்கிய பண்புகள் முக்கியத்துவம் பெறுவதை உணர முடியும். பிறநாட்டு அறிஞர்கள், கவிஞர்கள் ஆகியோரின் சிறந்த இலக்கிய படைப்புகளையும் உள்ளூரிலே ஆக்கப்பெற்ற சிறந்த பிறமொழி இலக்கியங்களையும் மொழிபெயர்த்து தமிழுக்கு வளம் சேர்த்த அறிஞர்கள் தமிழ்நாட்டில் பலர் உள்ளனர். நம் நாட்டிலும் சிலர் உள்ளனர். இலக்கிய மொழிபெயர்ப்பு எப்படி இருக்க வேண்டும், அதனை மொழிபெயர்க்கும் தகுதி யாருக்கு உள்ளது, அதில் வெற்றி பெறுவது எப்படி என்பது குறித்து அறிஞர்கள் சிலர் தெரிவித்த கருத்துகள் சிலவற்றை இங்கு நோக்குவதும் பொருத்தமே. இக்கருத்துகள் முன்னர் தமிழ்நாடு தீபம் சஞ்சிகைக்கு அளிக்கப்பட்டவை என்பதனையும் குறிப்பிட வேண்டும். எதை மொழிபெயர்க்கின்றோம் என்பதை பொறுத்தே மொழிபெயர்ப்பின் வெற்றி தங்கியிருக்கின்றது என்று குறிப்பிடும் பேராசிரியர் சீனிவாச ராகவன் பிற்கண்டவாறு மேலும் குறிப்பிடுகின்றார். பொருளாதாரம், விஞ்ஞானம் போன்ற கலை நூல்களை மொழிபெயர்ப்பது வேறு, இலக்கிய மொழிபெயர்ப்பு வேறு. இலக்கிய மொழிபெயர்ப்பு வெற்றி பெற வேண்டுமானால் மொழிபெயர்ப்பாளர் சிறந்த படைப்பு ஆற்றல் உள்ளவராகவும் படைப்பாற்றலில் தனித்துவம் உள்ளவராகவும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். மேலும் அவர் மொழிபெயர்க்கப் போகும் துறையில் ஆழ்ந்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அந்தந்த மொழிகளின் மரபு, அந்தந்த சமுதாய சூழ்நிலை, அந்தந்த இலக்கிய கர்த்தாக்களின் சூழ்நிலை இத்தனையும் ஒன்றாக அறிந்த பின்னரே மொழிபெயர்ப்பு பணியை ஆரம்பிக்க வேண்டும்.
நம்மிடையே உள்ள தனித்துவம் அல்லது தனித்தன்மையை அறவே நீக்கிவிட்டு மொழிபெயர்க்கப் போகும் இலக்கியத்தை படைத்த கர்த்தாவாக அவர் தன்னை மாற்றிக்கொண்டு அந்த இலக்கிய கர்த்தாவே நம்முடைய மொழியில் நின்று எழுதினால் எப்படி எழுதுவாரோ அப்படி மொழிபெயர்க்க வேண்டும். இம்முயற்சி கூடுவிட்டு கூடுபாயும் ஒரு முயற்சியாகும். தனித்தன்மை உள்ள ஒரு கவிஞர் இன்னொரு கவிஞரோடு ஒன்றுபட முடியாது. அதில் வெற்றி பெற்று தன்னுடைய தனித்தன்மையை வென்று எவரொருவர் மொழிபெயர்ப்பு செய்கின்றாரோ அப்போது அவர் வெற்றி பெறுகின்றார் என்பது உறுதி என குறிப்பிடுகின்றார். நாவல் மொழிபெயர்ப்பு. நாவல் இலக்கியத்தை மொழிபெயர்க்கையில் மொழிபெயர்ப்பாளர் கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சங்களை நாவலாசிரியர் ஆர். சண்முகசுந்தரம் குறிப்பிடுகையில், மூல ஆசிரியரின் உள்ள கிடக்கை இன்னதென்பதை இனம் காணும் பண்பு இன்றியமையாதது. மூல ஆசிரியரே மொழிபெயர்க்கப்படும் மொழியின் எழுத்தாளரானால் எப்படி எழுதுவாரோ அப்படி எழுத வேண்டும். கூடிய அளவில் இரு மொழி பண்புகளையும் வாழ்க்கை இலக்கிய மரபுகளையும் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். முதலில் எழுதும்போது தப்பும் தவறும் இல்லாமல் அழித்தல் திருத்தம் இன்றி எழுதும் பழக்கம் கைவர பெற்றால்தான் சிந்தனை போக்கில் ஒருமையும் ஒழுங்கும் உண்டாகும் என்கிறார். நீதிபதி எஸ். மகராஜன் நாவல் மொழிபெயர்ப்பு குறித்து பின்கண்டவாறு குறிப்பிடுகின்றார். பிரெஞ்சுக்காரர்கள் ஆயிரக்கணக்கான வேற்றுமொழி நூல்களை பிரெஞ்சு மொழியில் பெயர்த்திருக்கிறார்கள். அதை போலவே பிரெஞ்சு மொழியில் இருக்கும் படைப்புகளை அந்நிய மொழியில் தர உதவியிருக்கிறார்கள். இந்த கொடுக்கல் வாங்கல் மூலமாக பிரெஞ்சு உரைநடை மிகுந்த ஊட்டம் பெற்றிருக்கிறது. தமிழ் மொழிக்கு ஊட்டம் கொடுக்க விரும்புபவர்கள் மொழிபெயர்ப்பு வேலைகளில் இறங்கித்தான் ஆக வேண்டும். இந்த நோக்கத்திலேயே நான் ஷேக்ஸ்பியருடைய ஹெம்லெட், கிங் லியர், மேக்பெத் ஆகிய 3 நாவல்களையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றேன். தமது சொந்த இலக்கிய படைப்புகளுடன் 20க்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டு பெயர் பெற்ற முற்போக்கு இலக்கிய ஆளுமையான தலாத்தோயா கே. கணேஷ் அவர்களது மொழிபெயர்ப்பு குறித்த கருத்தும் இவ்விடயத்தில் குறிப்பிடுவது பொருத்தமானது. மொழிபெயர்ப்பாளன் மொழிபெயர்க்கப்படும் இருமொழி சார்ந்த சிந்தனைகளிலும் நல்ல பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். தவிரவும் மொழிபெயர்க்கப்படும் நூல் எழுதப்பட்ட நாட்டின் மொழி மரபுகள் மற்றும் வரலாறு, சமூக அமைப்பு அனைத்திலும் ஓரளவேனும் அறிமுகமானவனாக இருக்க வேண்டும். இவற்றை பெற பல நூல்களில் பயிற்சியும் பல மக்களிடையே பெற்ற பயிற்சி அனுபவமும் வேண்டும் என்று குறிப்பிடும் கே. கணேஷ், இந்த இலக்கிய மொழிபெயர்ப்பு என்பது கூடுவிட்டு கூடுபாயும் தந்திரத்தை ஒத்தது என்றும் குறிப்பிடுவார். அவரின் கூற்றினை அப்படியே தருகின்றேன். கூடுவிட்டு கூடு பாய்ந்து உருமாறி உடைமாறி உணர்வுகளை ஒருமைப்பட உணர்த்தி மூல ஆசிரியரின் கருத்தை கற்பு நிலை மாறாது காப்பாற்ற வேண்டிய கடமை உள்ளவனாக மொழிபெயர்ப்பாளன் இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த கூடுவிட்டு கூடுபாயும் பணியில் யாருக்காக இலக்கியம் ஆக்கப்படுகின்றதோ அவர்களுக்கு மூல ஆசிரியரின் உட்கருத்தை மொழிபெயர்ப்பாளன் அனைவரும் புரிந்து கொள்ளும் நடையில் சுவைபட உணர்த்துவதே பெரும் கடமையாகும். இதற்கு நிறைய சரித்திர ஞானமும் மொழிபெயர்க்கப்படும் மக்களின் பழக்க வழக்கங்கள் பற்றியும் கற்றுத் தேர்ந்திருக்க வேண்டும் என குறிப்பிடுகின்றார்.
மேற்கண்ட கருத்துக்களை தொகுத்து நோக்குகின்ற போது சிறந்த மொழிபெயர்ப்பு தேர்ந்த நுட்பம் வாய்ந்த ஒரு கலை என்பதும் ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளர் உள்ளத்தில் ஒரு கலைஞராகவும் இருக்க வேண்டும் என்பது புலனாகிறது.